வாழ்க்கையினாலே அது சவால்கள் இல்லாமல் இருக்காது. சில நேரங்களில தோல்வி நம்மை தள்ளும், சில நேரங்கள்ல நம்முடைய கனவுகள் முடியாத மாதிரி தோன்றும். ஆனா நினைச்சுக்கோங்க, வெற்றி பெறவன் அவன்தான் எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டு நிற்கும் மனசுடையவன்தான். வெற்றிக்காக ஓடுற பாதை எப்போதுமே சுலபமா இருக்காது. கல்லும் இருக்கும், குழியும் இருக்கும். ஆனா அந்த தடைகளை தாண்டினால்தான் உங்க வெற்றிக்கு அர்த்தம் கிடைக்கும். இன்றி உங்க வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் நாளைக்கு அது உங்க பலமா மாறும். நம்பிக்கையையும் உழைப்பையும் மனவலிமையையும் விட்டுவிடாதீங்க. ஒரு விஷயம் மட்டும் மறக்காதீங்க, வெற்றி காத்திருப்பவங்களுக்கு வராது, முயற்சி செய்பவர்களுக்கு தான் வரும். அதனால கனவு காணுங்க, உழைச்சி அடையுங்க, வாழ்க்கையையே வெற்றியாக மாற்றுங்க.
இந்த வீடியோ மூலமா நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? நீங்க என்ன கூற விரும்புகிறீர்கள்? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஒரு லைக் பண்ணிருங்க. அப்படியே தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்க நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.